நாட்டில் பாஜகவிற்கு இணையாக எந்த கட்சியும் இல்லை என்றும், நரேந்திர மோடியை பாஜக கொண்டிருப்பது கட்சியின் மிகப்பெரிய பலம் என்றும் அகில இந்திய பாஜக தலைவர் ஜே.பி. நட்டா கூறினார். நாடு முழுவதும் 20 கோடிக்கும் அதிகமானவர்களை கட்சியில் குறைந்த காலகட்டத்தில் உறுப்பினராக சேர்ப்பது என்பது எளிதான விஷயம் அல்ல என்ற அவர், பாஜகவை தவிர வேறு எந்த கட்சியாலும் இந்த உறுப்பினர் எண்ணிக்கையை எட்ட முடியாது என்றார். அதிக எண்ணிக்கையில் உறுப்பினர்கள், செயல் வீரர்கள் கொண்டிருப்பதுடன் உலகில் பெரும்பான்மை நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவரான நரேந்திர மோடியை கொண்டிருக்கும் ஒரே கட்சி பாஜக என்றார். இது பாஜகவின் மிகப்பெரிய பலம் என்ற அவர், நாட்டில் பாஜகவிற்கு இணையாக எந்த கட்சியும் இல்லை என அழுத்தம் திருத்தமாக கூறினார். மேலும் கட்சியினரிடையே நிலவும் ஒற்றுமையும் அவ்வப்போது வளர்ச்சி பற்றி சுய பரிசோதனை செய்து கொள்வதும் பாஜகவின் மற்றொரு பெரிய பலமாகும் என்றார். பாஜகவின் அந்தியோதயா பொருளாதார திட்டம் அனைவருக்குமான நிறுவனம், அனைவருக்குமான வளர்ச்சி, அனைவருக்குமான நம்பிக்கை என்ற கட்சியின் தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதாகும். இந்த மூன்று தத்துவங்களின் அடிப்படையில் அரசின் அனைத்து திட்டங்கள் வகுக்கப்படுகின்றன என்றார். மேலும் நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பாஜகவிற்கு சொந்த அலுவலகம் விரைவில் உருவாக்கப்படும் என்றார். இமாச்சல பிரதேசத்தில் உள்ள தர்மசாலாவில் நடைபெற்ற கட்சி செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்ற நிர்வாகிகளிடையே நட்டா இவ்வாறு கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.